சென்னையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆர்ப்பாட்டத்தில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட பெண்கள், இளைஞர்கள் மயக்கமடைந்தனர். Thirupuvanam ajithkumar மரணமடைந்த விவகாரம் தொடர்பாக சென்னையில் தவெக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கி சுமார் ஒன்றரை ஆண்டுகள் ஆகும் நிலையில் முதன்முறையாக Vijay தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதையொட்டி பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கட்சித் தொண்டர்கள் வந்திருந்தனர். இந்நிலையில் வெப்பம் காரணமாக பெண்கள், இளைஞர்கள் என இருபத்தைந்திற்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்தனர். இதையடுத்து ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
திருவள்ளூரில் சரக்கு ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டதால் திருத்தணி ரயில் நிலையத்திலிருந்து சென்னை செல்லும் புறநகர் மின்சார ரயில்கள் நிறுத்தப்பட்டன. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் பக்தர்கள் பெருமளவில் வந்திருந்த நிலையில் ரயில்கள் இல்லாததால் பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். பின்னர் அனைத்து ரயில்களும் தாமதமாவதாக அறிவிப்பு பலகையில் குறிப்பிடப்பட்டது. இதனால் பல மணி நேரம் காத்திருந்த பயணிகள் பேருந்துகளில் பயணம் செய்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.